ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக தான் உங்ககிட்ட சில காரியங்கள் பேச போகிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களா, மத்தேயு 25ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில், இந்த சிறியரில் நீங்கள் எதை, அதாவது சிறியரில் சகோதர சகோதரிகள் இவர்களுக்கெல்லாம் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார் பிள்ளைங்களா. நாம் இப்போ பாருங்களேன், இந்த காலகட்டத்துக்கு நாம் மற்றவர்களுக்கு செய்கிற அளவுக்கு யாருமே ரொம்ப வறுமையில் இல்லைன்னா கூட சில பேர் வறுமையில் இருக்காங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஆறுதலாக கூட நாம் இருக்கலாம். சரியா பிள்ளைங்களா? உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, மிக மிக சிறியவராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. போய் சேர வேண்டிய இடம் இன்னும் வரல, அதுக்குள்ளே இயேசு களைச்சி போயிட்டார் பிள்ளைங்களா. எப்படி பார்த்தீங்களா, துவண்டு போயிட்டாரு. அளவுக்கு மிஞ்சிய வேதனை அவருடைய உடலுக்கு என்னாச்சு, அதை தாங்கி கொள்ளக்கூடிய சக்தியே இல்லை. நான் எதை சொல்றேன்னு தெரியுதுங்களா? சிலுவை பாடுகள், அவருடைய பாடுகளில் அவர் என்ன பண்றாரு, தன் தாய் படுற வேதனையை பார்த்து கர்ப்ப வேதனை படுறாங்கன்னு சொன்னேன். அது இப்போ கண்டினியூவாக அவர் சிலுவையை சுமந்துட்டு போகிறப்போ அவருடைய காயங்கள், அவர் பாரமான சிலுவை, இதெல்லாம் பார்த்தாலே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு பிள்ளைங்களா. மனித சமுதாயத்தின் பல்வேறு பாவங்களை அவர் என்ன பண்றாரு, எண்ணி எண்ணி வேதனை அடைகிறாரு. நிற்க கூட முடியாம பாதங்கள், அவருடைய கால்கள் தடுமாறுது. உன்னை காண வந்தவர் கூட கருணை மழை பொழிந்து உன் கரங்களை பிடித்து எப்படியெல்லாம் அவர் அன்பா பேசி பழகினார் இல்லை, அவர் கீழே விழப்போற நேரத்துல கூட பணிந்து அவர் தரையை முத்தமிடத்தான் செய்கிறார் பிள்ளைங்களா. அவர் ஏன் இப்படிப்பட்ட நிலைமைன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுற வேலையில கூட அவர் வாழும் காலங்களில் எப்பவுமே யாருக்கும் எந்த தீமையை செய்ததில்லை பிள்ளைங்களா. நண்பா, வாழ்வில் விடாமுயற்சி ஒன்றே வெற்றிக்கு வழின்னு எவ்வளோ பேருக்கு சொல்லியிருக்கலாம். இது என் தலைவிதி அப்படின்னு பல பேர் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம அப்படியே இருந்துட முடியாது பிள்ளைங்களா. அதனால நம்ம துணிந்து நம்பிக்கையோடு எழுந்து புறப்படணும். அதை தான் ஆண்டவர் பல கஷ்டங்கள் மத்தியில் துன்பம், துயரம், தனிமை, தரித்திரம், கஷ்டம், நஷ்டம், அது நம்மளையெல்லாம் வந்து சேர்ந்துட்டா கூட நம்ம தடுமாறாமல் எழுந்து இயேசுவின் உதவியை கேட்கணும், அவர்கிட்ட நன்மையை கேட்கணும், அவர்கிட்ட ஹெல்ப்பை கேட்கணும் பிள்ளைங்களா. உன்னை பத்திரமான பாதுகாத்த இடத்திற்கு அவர் என்ன பண்ணுவார், கண்டிப்பாக அழைத்து செல்வார். மகிமையின் முடிவு சூட்டி உன்னை என்ன பண்ணுவார், மகிழ வைப்பார். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பொற்பாதங்களை நாம் என்ன பண்ணணும், என்றைக்குமே மறக்காம அவருக்காக நம்ம ஜெபிக்கணும் பிள்ளைங்களா. நம்முடைய வாழ்க்கை மாற்ற அவரால் தான் முடியும். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டி.